Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வாயு தொல்லையா மலச்சிக்கலா இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact 9600426500.
நீதிபதி வந்து கமல்ஹாசனை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் மொழியியல் அறிஞரான்ட்டு. அப்போ நீதிபதி என்ன மொழியியல் அறிஞரா?
சகோதர மொழி, ஆனா தமிழிலிருந்து வந்தது கிடையாது. ஆனா தமிழ்ல இருக்கக்கூடிய பல வார்த்தைகளை வந்து கன்னடத்துல பயன்படுத்துறாங்க. தமிழுக்கு பிறகு தோன்றிய மொழி தான் கன்னடம் அப்படின்னு
கால்டுவெல் தெளிவாக சொல்றாரு, தமிழ் மட்டும் சமஸ்கிருதம் கலப்பில்லாத மொழி. தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ சமஸ்கிருத கலப்பில்லாமல் தனி மொழியாக அதால் இயங்க முடியாது, தமிழ் மட்டும்தான் இயங்க முடியும். பேச்சு வழக்கில் தமிழோடு ஒத்து இருக்குது கன்னடம். ஆனால் எழுத்துல பார்த்தீங்கன்னா பிராகிருதம், சமஸ்கிருதத்துக்கும் மூல மொழி பிராகிருதம், அது அதிகமாக கலந்துருக்கு கன்னட மொழியில். இந்த வாட்டாள் நாகராஜ் போன்ற ஆட்கள், இது போல குழுக்கள் வந்து ஆந்திராவிலேயோ இல்லை கேரளாவிலேயோ கிடையாது. அதனால் அவங்க மிரட்டுறாங்க. அவங்க மிரட்டலுக்கு அங்கே இருக்கிற கட்சிகள் அஞ்சுகின்றன.
திராவிடம் அப்படின்றதையும் நம்ம சொல்றோம். ஆனா இவங்களுக்கு அந்த மனப்பான்மை இல்லை அப்படிங்கும்போது அந்த திராவிடம்ன்றது நீர்த்து போயிடும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வருது. மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத அவங்க பேசுறாங்க. ஆனா அது kamal haasan அவர்கள் சொல்லியது சரிதான். பலரும் இங்க வந்து குரல் கொடுக்குறாங்க.
நான் இவ்வளோ நாளாக தமிழ்நாட்டில் யாரையும் நம்ம கன்னடர்களை தாக்குனதெல்லாம் கிடையாது. கமல் உறுதியாக இருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள் கமலுக்கு ஆதரவாக உறுதியாக இருக்கிறோம்.
தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை.
இப்போ இந்தி வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள் மீதும் திணிக்கப்படுகிறது. அப்போ நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்திய ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு பதிலாக நமக்குள்ளே நம்ம சகோதர சண்டைகள் போட்டு கொண்டிருப்பது நியாயம் கிடையாது. இப்போ தமிழிசை கூட சொல்லிக்கிறாங்க, மன்னிப்பு கேட்டால் என்ன ஆச்சுன்ட்டு. தமிழிசைக்கு என்ன வந்தது இதில் சொல்ல?
இப்ப தமிழ் தான் எல்லாத்துக்கும் தலைமொழின்றதை நம்ம வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப வந்திருக்கு. அது செய்யணுன்றதையும் ஒரு கூற்றா வைக்கிறாங்க.
நம்முடைய நாகரிகம் வளர்ந்த நாகரிகம், இது வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் கீழடியெல்லாம் மத்திய அரசு இன்று வரை வெளியிடாமல் அதை திருத்தம் செய்யணும், அது செய்யணும். வடமொழியாளர்களால் சமஸ்கிருத பண்பாடு தான் இந்தியாவின் முதன்மை பண்பாடு என்று சொல்பவர்களால் இந்த தமிழர் நாகரிகம் முதன்மை நாகரிகம், உயர்ந்த நாகரிகம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது.
ஒரு அழுத்தம் இருக்கா?
அது ஒன்றிய அரசு அதை செய்து.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடின்னு இந்த வாளும் இருக்கு எங்க கிட்ட. Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு ஐயா திரு வாலாசா வல்லவன் அவர்கள் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ இந்த மொழி குறித்த ஒரு சர்ச்சை அப்படின்றது திரு kamal haasan அவர்கள் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்னு சொன்ன பிறகு அங்க நிறைய அமளி துமளி எல்லாம் நடக்கிறத பாக்குறோம்.
நீதிமன்றம் கேள்வி எழுப்புறாங்க, ஏன் மன்னிப்பு கேட்கறதுல என்ன சிக்கல் அப்படின்னு. முதல்ல இந்த சிக்கலை எப்படி பாக்குறீங்க? கர்நாடகால அந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்பு அப்படின்றது ஏன் அப்படின்றது, ஏன்னா ஒரு நிதர்சனம் தானே அப்படின்றது.
ஆமாம்,
அப்ப ஏன் இந்த சூழல் எப்படி பாக்குறீங்க?
அதான் இந்த திராவிட மொழிகள் குறித்து ஆய்வு செய்த கால்டுவெல் அவர்கள் 1856இல் அவர் வந்து புரோட்டோ திராவிடன், தமிழுக்கும் முன்னாடி ஒரு மூல திராவிட மொழின்னு ஒன்று இருந்தது, அதிலிருந்து முதல்ல தமிழ் வந்தது, அப்புறம் ஒவ்வொன்றா வந்தது அப்படின்னு தான் கால்டுவெல் எழுதியிருப்பார். ஆனால் அதை வந்து பாவாணர் மறுத்து, இல்லை தமிழ் தான் முதல்ல, தமிழ் வந்து மற்றதெல்லாம் பிரிந்தது அப்படின்னு சொல்லி தேவநேய பாவாணர் தமிழம் தமிழம் திராவிடம் அப்படின்ட்டு அப்படி சொல்லியிருப்பார். அவங்க கால்டுவெல் கருத்துப்படி இது வந்து சகோதர மொழிகள், பாவாணர் கருத்துப்படி தமிழ் தாய்மொழி, மற்றதெல்லாம் அதுலேருந்து கிளைத்த மொழி. கன்னடர்களுக்கு வந்து பொதுவாக ஒவ்வொருத்தருமே காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லி பழமொழி இருக்கிற மாதிரி அவங்கவுங்க தாய்மொழி மேலே அவங்கவுங்க பற்றாக இருக்கிறதுனால ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி வந்தது என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு அவங்க விரும்பலை. சில பேர் அதை விரும்பாமல் எங்கள் மொழி தனி மொழி தான் அப்படின்னு சொல்லி அவங்க சில பேர் வந்து இது பண்ணுறாங்க. நீதிமன்றமும் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்குது, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க. மொழியியல் ஆராய்ச்சி அறிஞர்களுடைய அறிவுரைப்படி இது ஒன்றும் தவறு கிடையாது, அவ்வளோதான். நீதிபதி வந்து கமல்ஹாசனை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் மொழியியல் அறிஞரான்ட்டு. அப்போ நீதிபதி என்ன மொழியியல் அறிஞரா? அவருக்கு மட்டும் என்ன தெரியும்? இப்போ ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பேசினார், பொதுவான எல்லா மொழிகளும் சமஸ்கிருதத்திலிருந்து தான் தோன்றியது. கால்டுவெலுக்கு முன்னாடி இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் சமஸ்கிருதம் தான் மூல மொழி அப்படின்னு தான் எல்லாருமே பேசி கொண்டிருந்தார்கள், எழுதி கொண்டிருந்தார்கள். எல்லிஸு அது 816, கால்டுவெல் 1856. இவங்க வந்த பிறகு தான் வந்து சமஸ்கிருதத்துக்கும் இந்த தென்னிந்திய மொழிகளுக்கும் தொடர்பு கிடையாது, அது வேறு ஒரு மொழி குடும்பம், இது வேறு ஒரு மொழி குடும்பம் அப்படின்ற நிலை வந்தது. இது எல்லாம் ஒரே மொழி குடும்பம் தான். இதில் ஒன்றுலேருந்து ஒன்று வந்ததுன்றனால அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்வதில் சற்று தயக்கம் இருக்கிறதுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் மலையாளம் அப்படின்றது தமிழ்ல இருந்து தான் வந்தது அப்படின்றது பெருந்தன்மையோட ஏத்துக்கிறாங்க, அதுதான் சரி அப்படின்னு அதற்கான ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ கன்னடம் ஒருவேளை அப்படி இல்லையா அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கே அந்த கேள்வி எழுப்புற விதமா இருக்கு. ஏன்னா சகோதர மொழி, ஆனா தமிழிலிருந்து வந்தது கிடையாது அப்படின்றது ஒரு பக்கம் வாதமா வைக்கிறாங்க. ஆனா தமிழ்ல இருக்கக்கூடிய பல வார்த்தைகளை வந்து கன்னடத்துல பயன்படுத்துறாங்க, தமிழுக்கு பிறகு தோன்றிய மொழி தான் கன்னடம் அப்படின்னு. இப்போ இது அந்த கால்டுவெல்ஸ் அவருடைய கூற்றுப்படி அதெல்லாம் என்னன்றது எனக்கு கொஞ்சம் அது சொல்லுங்க.
அதான் அவருடைய கூற்றுப்படி வந்து மூல திராவிட மொழின்னு ஒன்று இருந்தது, புரோட்டோ திராவிடன், அதுலேருந்து ஒவ்வொன்றா வந்தது. அவர் கால்டுவெல் தெளிவாக சொல்கிறார், தமிழ் மட்டும் சமஸ்கிருதம் கலப்பில்லாத மொழி, மற்றதெல்லாம் வந்து சமஸ்கிருத கலப்பு இருக்குது. திராவிட மொழிகளே வந்து கலப்பு இருக்குது. சமஸ்கிருதம் இல்லைன்னா அந்த மொழி தனித்து இயங்க முடியாது. தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ சமஸ்கிருத கலப்பு இல்லாமல் தனி மொழியாக அதால் இயங்க முடியாது. தமிழ் மட்டும்தான் இயங்க முடியும் அப்படின்றத நிரூபித்தவர் தான் கால்டுவெல். ஆகவே அதில் வந்து சமஸ்கிருத கலப்பு இருக்குது. கன்னடம் பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு 1500 ஆண்டு பாரம்பரியம் இருக்குது. இப்போ மலையாளத்துக்கு அப்படி இல்லை, ஒரு 800 ஆண்டு தான். ஏன்னா அது சேர நாடு, நம்முடைய நாடு தான் சேர நாடு. பார்ப்பனர்கள் நம்பூதிரிகள்லாம் வந்த பிறகு அந்த மொழியோடு தமிழோடு கலந்து மலையாளம்னு ஒரு புது மொழி உருவாச்சு. இப்போ அதுபோல் தான் தமிழ்லேருந்து சமஸ்கிருதம் கலந்து தான் தெலுங்கு உருவாச்சு, கன்னடம் உருவாச்சு, பின்னாடி கடைசியாக உருவானது மலையாளம். இவங்க வந்து ஒரு 1500 ஆண்டு முன்னாடி இருக்கிறதுனால இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய எழுத்தில் பேச்சு வழக்கில் தமிழோடு ஒத்து இருக்குது கன்னடம். ஆனால் எழுத்தில் பார்த்தீங்கன்னா பிராகிருதம், சமஸ்கிருதத்துக்கும் மூல மொழி பிராகிருதம், அது அதிகமாக கலந்துருக்கு கன்னட மொழியில். அதனால் அவங்கெல்லாம் இல்லை நாங்கள் தமிழ்லேருந்து வரல அப்படின்ற தன்மையில் அவங்க நினைக்கிறாங்க. இன்னொன்று, மலையாளத்துலேயும் கேரளாவிலையும் இந்த கர்நாடகத்தில் இருக்க மாதிரி மொழி வெறியர்கள் கிடையாது. மொழி உணர்வு என்பது வேறு. மொழியை அடிப்படையாக கொண்டு வெறியர்கள் வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, மிரட்டுறது, இந்த வாட்டாள் நாகராஜ் போன்ற ஆட்கள், இது போல் குழுக்கள் வந்து ஆந்திராவிலேயோ இல்லை கேரளாவிலேயோ கிடையாது. அதனால் அவங்க மிரட்டுறாங்க. அவங்க மிரட்டலுக்கு அங்கே இருக்கிற கட்சிகள் அஞ்சுகின்றன. அதனால் அவங்கெல்லாம் வந்து பயம். ஆனால் எல்லா கன்னட மக்களும் அப்படி இருக்கிறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிறுபான்மை குழு, ஒரு அதி தீவிரவாத அந்த குழுக்கள் வந்து இதை முன்னெடுக்கிறாங்க.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி கால்டுவெல்ஸ் ஒரு கூற்றை முன்வைக்கிறாரு, தேவநாயக பாவாணர் ஒரு கூற்றை முன்வைக்கிறார். அவர் எந்த இடத்துல இல்லை இதுதான் தலைமொழி அப்படின்ற இடத்த எப்படி நிறுவுறார்?
அவர் வந்து அதான் அந்த மொழியை ஆய்வு பண்ணுறாரு. பல மொழி அறிந்தவர் தேவநேய பாவாணர். அதனால் எல்லா மொழிகளையும் வச்சு ஒப்பிட்டு ஆய்வு பண்ண பிறகு அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. மூல புரோட்டோ திராவிடன் ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த தமிழை வடக்கு இருக்கிறவங்க உச்சரிக்க முடியாமல் வட இந்தியர்கள் பொதுவாக சமஸ்கிருத பற்றாளர்கள் தமிழ்னு சொல்ல முடியாது. அந்த இழு உச்சரிப்பு வராததுனால தமிழம் தமிழம் திராவிடம்னு அப்படி அப்படி திரிஞ்சு வந்தது. ஆனால் தேவநேய பாவாணரும் திராவிட மொழிகள்ன்றதை ஒத்துக்கிறாரு. தமிழ் பிற திராவிட மொழிகள் அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறாரு. முதற் தாய்மொழி, அவர் திராவிட தாயினா கூட ஒரு நூல் எழுதியிருக்கார் பாவாணர். எல்லா மொழிகளுக்கும் தாயின்ற மாதிரி எழுதியிருக்காரு. இப்போ அதே பாவாணர் தான் எல்லா மொழிகளுக்கும் மூலம் வந்து தமிழ் தான் அப்படின்னு தான் அவருடைய ஆய்வுகள் வந்து கொண்டு போகிறார் பாவாணர்.
இப்போ இந்த திராவிடம் அப்படின்றதே வந்து மொழி சார்ந்து தானே ஐயா நம்ம சொல்றது. அப்போ இப்ப நம்ம மட்டுமே தமிழ் அப்படின்னு நம்ம சொல்லாம நம்ம திராவிடம் அப்படின்றதையும் நம்ம சொல்றோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இவங்களுக்கு அந்த மனப்பான்மை இல்லை அப்படிங்கும்போது அந்த திராவிடம்ன்றது நீர்த்து போயிடும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வருது இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதான் அது வந்து பெரியார் காலத்திலே வந்து அங்கெல்லாம் அமைப்பு வலிமையாக இல்லை. திராவிடர் கழகம் அங்கே தமிழ்நாட்டில் இருந்தப்போ பெரியாரும் தமிழ்நாட்டில் தான் இயங்கினார் அதிகமாக. அதனால் எல்லாம் இல்லை. அப்போ வந்து சென்னை மாகாணம் ஒன்றாக இருந்தது. 1956 நவம்பர் 1 தான் மொழிவாரி மாநிலம் பிரியுது. ஆந்திரா 53 அக்டோபர் 1 ஆந்திரா மட்டும் தனியாக பிரிந்து போச்சு. அதுக்கு முன்னாடி ஆந்திரா நம்மோடு இருந்தது. அதனால் சென்னை மாகாணத்தில் கேரளாவின் ஒரு பகுதி, கன்னடத்தின் ஒரு பகுதி, ஆந்திராவின் முழுமையாக, தெலுங்கானா இல்லை, அது நிஜாம் பகுதி, இதுங்கெல்லாம் ஒன்றா இருந்ததுனால அப்போ வந்து திராவிட நாடு 4 மொழி பேசுகிற மக்கள் இருந்ததுனால பொதுவாக ஒரு பேர் இருக்கட்டும் திராவிட நாடுன்னு வச்சாங்க. ஆனாலும் ஆந்திரர்கள் வந்து நாங்கள் தெலுங்கு நாடு தனியாக போகணுன்னு அப்போ இருந்த கோரிக்கை இருந்தது. பல இடங்களில் அந்த கோரிக்கைகள் வலுத்து வந்ததின் அடிப்படையில் தான், ஆந்திராவில் வலுத்து வந்ததன் அடிப்படையில் தான் மொழிவாரி மாநிலங்களே பிரிவதற்கான வாய்ப்பு வந்தது. அவங்களுக்கு வந்து அந்த சமஸ்கிருத ஏற்பு அவங்க மொழியில் இருக்கிறதுனால இந்த திராவிடம்னு சொல்கிறத ஏற்றுக்கிறதுக்கு அவங்களால வந்து ஏற்றுக்க முடியாமல் போயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை.
இப்ப இதனுடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத அவங்க பேசுறாங்க. ஆனா அது kamal haasan அவர்கள் சொல்லியது சரிதான், பலரும் இங்க வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப இது எப்படி தொடரும், என்னவா இது போகும்ன்றதை நீங்க பாக்குறீங்க?
அதான் kamal haasan இப்போ கூட வந்து அவர் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ கர்நாடக அந்த திரை விநியோகஸ்தர் சங்கம் இன்னைக்கு பேச்சுவார்த்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பேசுவாங்க என்னன்னு தெரியாது. ஆனால் சிறுபான்மை கன்னட மொழி வெறியர்கள் இதுக்கு எதிர்ப்பாக இருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்டால் தான் கர்நாடகத்தில் திரையிடுவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி ஒரு நிலை இருக்குது. இங்கே தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து அதுக்கு எதிர்ப்பாக நீங்கள் அங்கே தமிழர்கள் எதுனா பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து கன்னடர்கள் இங்கேயும் வாழுறாங்க. நான் இவ்வளோ நாளாக தமிழ்நாட்டில் யாரையும் நம்ம கன்னடர்களை தாக்குனதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து பெரும் போராட்டம், வன்முறை, இந்த காவேரி நீர் சிக்கல் தொடர்பாக வர்றப்ப கூட தமிழர்களுக்கு பெரிய இழப்புகள்லாம் வந்தது, பெரிய வன்முறை நடத்தினாங்க. அப்போ கூட தமிழ்நாட்டில் எந்த இதுவும் நடக்கலை. இப்போ இவங்க சிலர் எதிர்ப்பு தெரிவித்து இது பண்ணுறாங்க. அந்த தீவிரவாத குழுக்கும் இந்த தீவிரவாத குழுவும் மோதுறதுனால அப்பாவி மக்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாகும். இந்த நேரத்தில் அதாவது ஒவ்வொரு மொழியும் வந்து தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்போ நாம் வந்து செம்மொழின்னு வாங்கினோம், உடனே கன்னடமும் அவங்களும் கேட்டு செம்மொழின்னு வாங்கிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு மொழியும் தங்கள் மொழி உயர்ந்த மொழி என்று நினைத்து கொண்டிருக்கிற வேளையில் எங்கள் மொழியிலேருந்து தான் உங்கள் மொழி வந்தது அப்படின்னு இப்போ பேச வேண்டிய தேவையும் அது இல்லை. தேவையில்லாமல் வீணான ஒரு பிரச்சனையை இப்போ வந்து உருவாக்கி இருக்கிறோம். அது எந்த வகையில் போய் முடியுன்றது போக போக தான். கமல் உறுதியாக இருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள் கமலுக்கு ஆதரவாக உறுதியாக இருக்கிறோம். அதில் எல்லா அமைப்புகளும், திராவிட அமைப்புகளும் சரி, தமிழ் அமைப்புகளும் சரி, எல்லாருமே கமலுக்கு ஆதரவாக தான் இருக்கிறார்கள்.
இப்ப இந்த ஒரு விஷயத்துல இருவேறு கருத்துக்கள் நிலவுதுன்னு நம்ம பாக்குறோங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிலர் ஏன் இந்த சமயத்தில் இதை பேசணும், இது ஒரு பிரிவினைவாதமா மாறுது இல்லையா, இது தேவையற்றது அப்படின்றது ஒரு கூற்று. இன்னொன்னு, இப்போ கர்நாடகத்துல வந்து இது தமிழுக்கும் எங்களுக்கும் பெருசா சம்மந்தமே கிடையாதுன்ற மாதிரி அவங்க பேசுறது அப்படின்றது, அப்ப இது நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம்.
ஆமாம். ம்.
இப்ப இந்திய அளவுல இது எப்படி எதிரொலிக்கும்னா தமிழுக்கும் கன்னடத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பிரதிபலிக்கிறாங்க அவங்க. அப்ப இது நிறுவ வேண்டிய ஒரு சூழ்நிலை இது, தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் கன்னடம்னு அழுத்தமா நம்ம சொல்ல வேண்டிய நேரம் இதுன்னு ஒரு கூற்றும் இருக்கு.
ஆமாம்.
பிரிவினைவாதம் பேச வேண்டாமேன்னு சொல்ற ஒரு கூற்றும் இருக்கு. இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க?
அதான் இது பிரிவினைவாதம்னு இது சொல்லிட முடியாது. ஏன்னா மொழி உணர்வு என்பது ஒன்று. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேசிய இன மக்கள். பொதுவாக இந்தியா என்பது பல தேசிய இனங்களை கொண்ட ஒரு நாடு தான், ஒரு துணை கண்டம். அப்போ நம்மை போலவே கன்னடர்களும் இந்தியத்திலிருந்து விடுபட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். மலையாளிகளும் இந்திய தேசியத்திலிருந்து, ஏன்னா எல்லார் மீதும் இந்தி திணிக்கப்படுகிறது. கர்நாடகாவில் இப்போ இந்தி பேங்க்கில் பேச மாட்டேன்னு சொன்னாங்க, சிக்கல் வந்தது இல்லையா? மராட்டியத்தில் இப்போ இந்தியை திணிச்சாங்க, சிக்கல் வந்தது. அப்போ இந்தி வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள் மீதும் திணிக்கப்படுகிறது. அப்போ நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்திய ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு பதிலாக நமக்குள்ளே நமக்கு சகோதர சண்டைகள் போட்டு கொண்டிருப்பது நியாயம் கிடையாது. அதனால் இதை நாம் வந்து ஒரு சகோதர, அதாவது இந்தியாவில் இருக்கிற தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து வடக்கத்தை எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. வடக்கத்திய ஆதிக்கத்தை இப்போ வந்து அதை முதன்மையாக கையில் எடுத்தவங்க இப்போ வந்து பிஜேபிக்காரங்க தான் கர்நாடகாவில். அதை திட்டமிட்டு, ஏன்னா இங்கே வந்து இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்குது, அங்கே sitharamaiah, அங்கே ஸ்டாலின் நட்புறவெல்லாம் இருக்குது. இதை பயன்படுத்தி இந்த கூட்டுறவை உடைக்கலாமா, இந்தியா கூட்டணியை உடைக்கலாமா என்ற நோக்கத்தில் அங்கே பிஜேபி அதை முன்கை எடுக்கிறாங்க. அதுக்கு இப்போ தமிழிசை கூட சொல்லிக்கிறாங்க, மன்னிப்பு கேட்டால் என்ன ஆச்சுன்ட்டு. தமிழிசைக்கு என்ன வந்தது இதில் சொல்ல? இப்போ இவங்க வந்து நான் பெரிய தமிழிசை, என்ன இந்தி இசைன்னு சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறவங்க மன்னிப்பு கேட்கறதுல என்ன இருக்குதுன்னு இவர் கமல் சொல்கிறார். நான் தவறாக பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்பேன், நான் தவறாக பேசவில்லை, மொழி நூல் அறிஞர்கள் கூறியுள்ள கூற்றை தான் நான் பேசியிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஆகவே கன்னடர்கள் வந்து இதை பெரிதுபடுத்தாமல் ஏற்றுக்கொண்டால் பிரச்சனை இல்லாமல் போயிடும், அவ்வளோதானே தவிர, இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் இடையில அது பெரிய இன்னும் கொஞ்சம் மோதல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பக்கம் அது அமைதியா விட்டு நகர்றது அப்படின்றது ஒண்ணு, இன்னொன்னு நிறுவ வேண்டிய நிர்பந்தம் இருக்கு.
ம்.
இப்ப நம்ம காலங்காலமா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் தமிழ் தான், அது எல்லாருக்குமே பிரதமர் உள்ளிட்டோர்கள்லாம் அதை வந்து பறைசாற்றக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு இருக்கு.
ஆமாம், ஆமாம். ம்.
அப்ப அதை நிறுவ வேண்டிய ஒரு கட்டாயம் வருது நமக்கு.
ஆமாம்,
இப்ப தமிழ் தான் எல்லாத்துக்கும் தலைமொழின்றதை நம்ம வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப வந்திருக்கு. அதை செய்யணுன்றதையும் ஒரு கூற்றா வைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம். அதை வந்து மொழியியல் ஆய்வு அறிஞர்கள் தான் கூடி அந்த முடிவு வந்து இதுதான் உண்மை அப்படின்றத நிறுவனம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஏற்கனவே நிறுவி இருக்கிறாங்க. அதை அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. இன்னும் கொஞ்சம் வலிமையான ஆய்வுகள் நிறைய முன்வைக்க வேண்டிய, இப்போ வந்து கீழடியெல்லாம் வந்த பிறகு தமிழர் நாகரிகம் இப்போ முன்னாடியெல்லாம் நம்ம 2000ன்னு சொல்லின்னு இருப்போம். தொல்காப்பியம் 2000, சிலப்பதிகாரம் 1800 அப்படி தான் நாம் சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ 5000த்துக்கு போயிருக்கு. இரும்பு அந்த காலத்திலே உருக்கி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அறிவியல் வளர்ந்துருக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ வேத கால நாகரிகத்தை விட முந்தியது நம்முடைய தமிழர் நாகரிகம் தான். அதுவே கிமு 1500 தானே, வேத 1500 2500 வரைக்கும் தான் அது. அந்த வேத அது மேய்ச்சல் நில நாகரிகம். நம்முடைய நாகரிகம் வளர்ந்த நாகரிகம். இது வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் கீழடியெல்லாம் மத்திய அரசு முதல் 2 ஆண்டு நம்ம ராமகிருஷ்ண அமர்நாத் ராமகிருஷ்ண ஆய்வை இன்று வரை வெளியிடாமல் அதை திருத்தம் செய்யணும், அது செய்யணும். அதாவது அவங்களால இந்த வடமொழியாளர்களால் சமஸ்கிருத பண்பாடு தான் இந்தியாவின் முதன்மை பண்பாடு என்று சொல்பவர்களால் இந்த தமிழர் நாகரிகம் முதன்மை நாகரிகம், உயர்ந்த நாகரிகம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதுதான் காரணம். அதை நாம் நிரூபிக்கலாம். இப்போ நிரூபிக்கிறதுக்கான ஆய்வுகள் நிறைய கிடைக்குது. சிந்துவெளி எழுத்துக்களும் தமிழ் எழுத்துக்களுக்குமான தொடர்புகள் இருக்குது. இப்போ அந்த பானை ஓடுகளில் உள்ள கீறல்கள், இது போல் 2 இடத்துல இருக்கிற எழுத்துக்களும் ஒரே ஒத்த தன்மையில் இருக்கின்றன. அதெல்லாம் நாம் கண்டுபிடிச்சி நிறுவனம்னா அதுக்கப்புறமா அவங்க வந்து ஏற்றுக்கொள்வார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நம்ம இன்னும் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கோன்றதுதான் இந்த ஆய்வுகள்லாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்குங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்ப நீங்க நம்முடைய என்ன நம்ம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் கையில் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடின்னு இந்த வாளும் இருக்கு எங்க கிட்ட. இந்த வீரத்தை குறிக்கிறதுக்காகவே அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்ற அளவுல புரிஞ்சுக்கலாம்.
அதான்
அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்குங்க இப்ப நம்மளுடைய மரபு அப்படின்றது அது பன்னெடுங்காலமா இருக்கக்கூடியது அப்படின்னு எதையெல்லாம் நீங்க பார்த்து சிலாகி இருக்கு?
அதான் இப்போ கீழடி இந்த அகழ்வாய்வுகள் வந்த பிறகு இப்போ சங்க இலக்கியங்கள் இருக்கிற அந்த கூற்றுகள்லாம் வந்து இவ்வளோ நாளாக அது வெறும் இலக்கியம், அது உண்மை இல்லைன்னு சொல்லின்னு இருந்தோம். அதில் மாட மாளிகை அதில் வர்ணிக்கப்படுகிற இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. சிந்துவெளிக்கும் முன்னாடி இங்கே அப்படி இருக்குன்றத சங்க இலக்கியம் வந்து வெறும் இலக்கியமாக இல்லை, இருந்த உண்மைகளை எழுதியிருக்கிறார்கள் என்ற ஒரு பெருமிதம் எல்லாருக்குமே, தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கிறது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் கூட சொல்லியிருக்காரு, அந்த குறியீடுகளையும் அதையும் ஒப்பிட்டு உலக அளவில் நிரூபிக்கிறவங்களுக்கு நாங்கள் பணம் தமிழ்நாடு அரசு கொடுக்கோம் அப்படின்லாம் கூட அறிவிச்சிருக்கிறாரு. அதை நாம் நிரூபிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. தமிழக மக்களுக்கும் தமிழக அறிஞர்களுக்கும், மொழியியல் அறிஞர்களுக்கும், தொல்லியல் அறிஞர்களுக்கும், தமிழ்நாட்டு அரசுக்கும் அந்த கடமை இருக்குது. அதை நாம் நிரூபிப்போம், வெற்றி பெறுவோம். அதில் ஒன்றும் வாய்ப்பு இல்லை, அதில் ஒன்றும் நிரூபிக்க இயலாமல் போக முடியும். நாம் இல்லாமல் வீண் பெருமை பேசலை.
சொன்ன மாதிரி சிலாகிக்கக்கூடிய மொழி தான் நம்முடையது. அப்ப இது நிறுவக்கூடிய ஒரு சூழ்நிலை நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு ரொம்ப தூரத்துல இல்லை, அதுக்கான ஆய்வுகள்லாம் சென்று கொண்டே இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது இதை நிறுவும் போது இன்னும் அழுத்தமா, ஏன்னா ஏற்கனவே பலரும் பதிவு செஞ்சிருக்காங்க, இருந்தாலும் இதுதான் தலைமொழின்னு நம்ம நிறுவும் போது அப்போ உலகளவிலேயே தமிழுக்கான இன்னொரு பெருமை வந்து சேரும் அப்படின்னு பாக்குறீங்களா?
ம் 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 ம்
எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக உலக அளவில் தமிழுக்கான ஒரு பெருமை வரும். கன்னட கல்வெட்டு கிடச்சதே கிபி 450க்கு பிறகு தான் கிடச்சிது. கன்னட மொழி இலக்கிய வரலாறு என்பது கிபி 900லேருந்து தான் தொடங்குது. நமக்கு வந்து 2000 ஆண்டாக இருக்குது. இப்போ சிலப்பதிகாரமே 1800, தொல்காப்பியம் அதுக்கு முன்னாடி. தேவநாய பாவாணர் வந்து நம்முடைய வரலாறு 50,000 ஆண்டுன்னு கொண்டு போவார். இப்போ 5000 ஆண்டு நிரூபணம் ஆகிருக்கு. இன்னும் போக போக பாவாணர் சொல்வதற்கான அந்த 50,000 நோக்கியும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
50,000
அந்த கரிம வேதியியல் அறிவியல் அடிப்படையில் தான் கார்பன் டேட்டிங் என்ற முறையில் அங்கே கிடைக்கிற ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அறிவியல் ரீதியாக அந்த ஆண்டு கணக்கு கணக்கிடப்படுகிறது. அது சர்வதேச அளவில் உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போ கீழடி வந்து இப்போ யாரும் மறுக்கலை. இன்றைக்கு வரைக்கும் உலக அளவில் வெளிநாட்டுக்கு அனுப்பி தான் அந்த கரிமிய வேதியியல் அடிப்படையில் அந்த அது வந்து கிமு 3000க்கு முன்னாடி, இப்போ வந்து அப்போ 5000 சொல்கிற 5500 350 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் இப்போ கொண்டு போகிறோம். அது அறிவியல் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஆக போக போக தமிழுடைய பெருமை வந்து உலகெல்லாம் இன்னும் இது மூத்த இனம் மூத்த மொழி என்பதற்கான பெருமை நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
சொன்ன மாதிரி அந்த இரும்பு பயன்பாடு அப்படின்றதுமே ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ அண்மை காலங்களில் ஆங்கிலேயர்கள் தான் வந்து இரும்பை உருக்குனாங்கன்னு நாமெல்லாம் படிக்கிறோம். அதுக்கு முன்னாடி இல்லைன்னு படிக்கிறோம். ஆனால் இரும்பு பயன்பாடு அங்கே வந்து இரும்பு பயன்பாடு கிடையாது. மொகஞ்சதாரோ ஹரப்பாவில் இங்கே தான் இரும்பு பயன்பாடு. அப்போ அதை காய்ச்சி மிகப்பெரிய அதிக வெப்பத்தில் தான் அது வந்து உருக்க முடியும். அதை உருக்கி உருக்கு ஆலை அதை பொருள்களாக வடிவமைப்பிற்கான எல்லா கூறுகளும் இருந்திருக்குன்னா அப்போ எவ்வளோ அறிவியல் வளர்ந்துருக்கு அந்த காலத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்பதெல்லாம் நாம் பார்க்கும்போது மிகப்பெரிய வியப்பாகவும், அது இடைக்காலத்தில் தமிழ்நாட்டில் ஆரிய ஆதிக்கம் ஏற்பட்ட பிறகு தமிழருடைய அந்த வளர்ச்சியெல்லாம் இல்லாமல் நம்முடைய பழ சுவடிகள்லாம் ஆற்றில் விடப்பட்டது, தீயில் எரிக்கப்பட்டது, புனல்வாதம் அனல்வாதம் என்று சொல்லி இந்த சமணர்களை ஒழிக்கிறோன்னு சைவர்கள் வந்து இது போல் பண்ணி பழைய இலக்கியங்கள் பலவற்றை கெடுக்காமல் செய்து விட்டார்கள்.
அப்பவே உருக்கு ஆலைகள்லாம்
அதனால் பழைய அறிவு என்பதெல்லாம் போயிட்டு இந்த பக்தி இலக்கியங்கள் மேலோங்கிய பின்பு நமக்கு இருந்த அந்த அடிப்படை அறிவாற்றல் வந்து இல்லாமல் போய்விட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி வந்த பிறகு மீண்டும் அந்த பொதுவான கல்வி, அதுக்கு முன்னாடி வேத கல்வி மட்டும் இருந்தது. இப்போ அறிவியல், கணிதம் இதெல்லாம் 1835க்கு பிறகு மெக்காலே கல்வி முறை வந்த பிறகு தான் வரலாறு, புவியியல், பண்பாடு, அறிவியல் இந்த கல்வி வந்தது.
அதனால் இது வந்த பிறகு தான் இப்போ நம்முடைய ஆய்வுகள் இன்னும் நம்முடைய அறிவு மேலும் மேலும் வளருவதற்கு, உலகளவில் தொடர்பு கொள்வதற்கு ஒரு இணக்கமாக இருக்கிறது. ஆனால் நாம் ஒரு உலகில் மிக உயர்ந்த நாகரிகமாக ஒரு காலத்தில் உலகளவில் ஏற்றுக்கொள்ள இன்றைக்கு வரைக்கும் உலக தொல்லியலாளர்கள் வந்து நம்ம வந்து சொல்லுகிற அந்த குமரிக்கண்டம் என்பதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆப்பிரிக்காவில் தான் முதல் மனிதன் தோன்றினான் என்பதை உலகளாவிய தொல்லியல் ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை வந்து ஒரு தீசிஸ், இது வந்து ஒரு தேற்றம் என்ற தன்மையில் தான் அவங்க பார்க்குறாங்க. அதை நிரூபிக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது, நிரூபிப்போம். அதை நாளடைவில் அதில் நாம் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது.
அதுக்கான முயற்சிகள்லாம் தொடர்ந்துகிட்டே இருக்குங்கய்யா. ஆனா ஒரு அழுத்தம் இருக்கா? இதை வந்து வெளியே கொண்டு வரக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு அழுத்தம் சுமத்தப்படுகிறதுன்னு பாக்குறீங்க.
அது ஒன்றிய அரசு அதை செய்து இப்போ கீழடியே இப்போ அமர்நாத்தை நல்லா பண்ணி கொண்டு வராருந்தா அவரை மாற்றினாங்க.
என்ன நோக்கமா இருக்கு?
அவர் கொடுத்த ஆய்வறிக்கை 2 ஆண்டு அவர் பண்ணார், அதை இன்ன வரைக்கும் அவங்க வெளியிடலை. அதுக்கு பின்னாடி தமிழ்நாடு அரசு 3ஆம் ஆண்டு, 4ஆம் ஆண்டு, 5ஆம் ஆண்டுன்னு இப்போ திமுக ஆட்சி வந்த பிறகு அதை சிறப்பாக செஞ்சு இப்போ வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரே நோக்கம்தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து வேத நாகரிகம், சமஸ்கிருத பண்பாடு தான் உயர்ந்த பண்பாடு என்பதை உலகுக்கு அவங்க தெரிவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு எதிராக இன்னொரு பண்பாடு இங்கே இருந்தது அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்காக மைய அரசு தனக்கான அதிகாரங்களை பயன்படுத்தி இதெல்லாம் வந்து அமர்நாத் அவரை மாற்றந்தும் அதுக்கு தான், அந்த அவருடைய ஆய்வை வெளியிடாமல் மறுப்பதும் அதற்கு தான். ஆகவே தமிழ்நாடு அரசு இப்போ நாமளே தொல்லியல் துறை நம்மக்கிட்டே இருக்குது, நாமளே கண்டுபிடிச்சி உலக அளவுக்கு அனுப்பி நாம் இப்போ வந்து உண்மையை பறைசாற்றுகிறோம். இன்னும் ஆழமாக நாம் முதல்வர் அதில் அக்கறையாக இருக்கிறாரு, அதனால நாம் நல்லா செய்யலாம், கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம் என்பதில் நம்பிக்கை இருக்கிறது.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க.
சரி,
பொறுத்திருந்து பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குதுன்னு.
ம், சரி,
அதுவும் ஒரு ஆவலை உருவாக்கி இருக்கு இந்த ஒரு சூழல் அப்படின்றது.
ஆமாம், சரிங்க, மகிழ்ச்சி, நன்றி நன்றி.
பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வாயு தொல்லையா மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact 9600426500.